எதன் எல்லா இடத்துல நடக்கலாம் அப்படின்னா, புலிகேசி இங்க பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு, ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. இதுக்கப்புறம் அறிவுக்கரசியோட சந்தோஷம் தாங்க முடியல. நாம நினைச்ச மாதிரியே ஜீவானந்தம் அந்த பார்கவியும் இறந்து போயிட்டா. இதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு யாருமே கிடையாது. இந்த ஜனனி, ரேணுகா, நந்தினி இவளுங்க என்ன திட்டம் போட்டாலும் அது நடக்க போறது இல்ல. கண்டிப்பா அன்புக்கரசி கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம அறிவுக்கரசி ரொம்ப சந்தோஷமா ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம குணசேகரனுக்கு ஒரு சந்தேகம் அதிகமாயிட்டே இருக்கு. ஏன்னா அந்த ஜீவானந்தம் பார்கவி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த டிவிலையுமே அவங்க செத்து போன பாடியை காட்டவே இல்லையே அப்படின்னா செத்துருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ஜனனி ஏதாவது திட்டம் போட்டு பிளான் பண்ணி நம்மளை ஏமாத்த ட்ரை பண்ணுவான் அப்படின்னு ஒரு பக்கம் தன்னுடைய அடியாளுங்களை அமைச்சு அந்த ஜனனியை ஃபாலோ பண்ண சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, முடிஞ்சா ஜனனியை போட்டு தள்ளிடுங்க, இந்த பிரச்சனையோட பிரச்சனையா வச்சு ஜனனி கதையை முடிச்சுட்ருவோம் அப்படின்னு ஆதி குணசேகரன் பிளான் பண்ணி தான் ஜனனி பக்கம் அமுச்சுட்டு இருக்கான். ஸோ இது ஒரு பக்கம் ஜனனியை துரத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பார்கவி ஜீவானந்தம் ரெண்டு பேரும் லைட்டா குண்டடிப்பட்டதுல இருந்து தப்பிச்சிட்டாங்க. ஆனா ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேரும் ஜனனியை பார்த்தோன்னே தப்பிச்சலாம் நினைக்கும் போது அங்க ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வரா இல்லையா, அதுல மாட்டி ஜீவானந்த பார்கவி ரெண்டு பேரும் இப்ப பிரிஞ்சுட்டாங்க. சேர்ந்திருந்தாலாச்சும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜனனியை பார்த்து தப்பிக்க வாய்ப்பு இருக்கு. பிரிஞ்சதுனால கண்டிப்பா ஜீவானந்தம் என்ன ஆனான்னு பார்கவி தெரியப்படுறதுல. பார்கவி மட்டும் அங்கிருந்து தனியா தப்பிச்சிட போறாங்க. இங்க புலிகேசி எதுக்காக பாடியை பார்க்கறதுக்கு முன்னாடியே அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னாருன்னா அப்பதான் ரெண்டு பேரும் பதுங்கி இருந்தா கண்டிப்பா வெளியே வருவாங்க. வெளியே வந்தா யாராச்சும் பார்ப்பாங்க, பார்த்தா அது மூலியமா நமக்கு தகவல் தெரியும் அப்படின்னு தான் புலிகேசி தெரிஞ்சு ஒரு பொய்யான தகவலை பரப்பிட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்கவி எப்படியோ அங்கேயும் தப்பிச்சு ஒரு ஹைவேல வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா அதை தப்பிச்சிடலாம் அப்படின்னு பார்கவி நினைக்கும் போது கரெக்டா ஜனனி வண்டியில வந்து பார்கவி மாட்டிக்கிறாங்க. ஸோ ஜனனி பார்கவியை கூப்பிட்டுப்பாங்க. ஜீவானந்தம் எங்க போனாரு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜனனிக்கும் ஞாபகம் வருது. ஜீவானந்தம் அன்னைக்கே சொன்னார் இல்லையா, எனக்கு எதுவும் ஆகாது, ஆனா பார்கவியை கொண்டு வந்து கண்டிப்பா சேர்த்துருவேன், பார்கவி சேர்த்ததுக்கு அப்புறம் நீ பார்கவி அழைச்சிட்டு போயிட்டு எப்படியாவது தர்ஷனுக்கு கல்யாணம் வச்சிரு அப்படின்னு நம்ம ஜனனிக்கு ஜீவானந்தம் அன்னைக்கு சொன்னது வார்த்தை ஞாபகத்து வருது ஜனனிக்கு. உடனே பார்கவி அழைச்சிட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம நந்தினி தர்ஷனை காப்பாத்துறதுக்காக எப்படியோ புர்காலாம் போட்டுட்டு ஒரு லேடி மாதிரி, அதாவது பியூட்டிஷியன் மாதிரி உள்ள வந்தாங்க இல்லையா. ஆனா கதிரிட்ட இருந்து நம்ம நந்தினி எப்படி எஸ்கேப் ஆயிடுறாங்க. எஸ்கேப் ஆனதுக்கு அப்புறம் நந்தினி தான் நம்ம தர்ஷனை மண்டபத்துல இருந்து வெளியே கொண்டு வர போறாங்க. சோ தர்ஷன் மண்டபத்தை விட்டு எப்படியோ வெளியே வர போறான். வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்ம கதிருக்கும் அப்புறம் ஆதிகுணசேகரனுக்கும் அறிவரசிக்கும் தெரிஞ்சிடும் உண்மை, தர்ஷன் தப்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு தர்ஷனை தேடி அலைவாங்க. தர்ஷனுக்கும் அந்த பார்கவிக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்றாங்க. ஆனா பார்கவி தான் இறந்து போயிட்டாலே அப்புறம் எதுக்காக தர்ஷனை காப்பாத்திருக்காங்க, இங்க இருந்து கடத்திட்டு போய் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியாம எல்லாரும் பய குழப்பத்தோட சுத்த போறாங்க. இந்த கேப்பை பயன்படுத்தி தான் நம்ம ஜனனி தர்ஷனை யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு பார்கவிக்கு தர்ஷனுக்கும் ஈஸ்வரி முன்னிலையில கல்யாணத்தை நடத்தி வைக்க போறாங்க. ஏன்னா ஏற்கனவே பார்கவி வந்து ஈஸ்வரி பார்த்தனாலதான் ஈஸ்வரிக்கு லைட்டா முழிப்பு வந்துச்சு இல்லையா. அப்படி இருக்கும்போது பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் ஈஸ்வரி முன்னாடியே கல்யாணத்தை பண்ணா கண்டிப்பா ஈஸ்வரி அக்கா எழுந்திரிச்சிருவாங்க, கண் முழிச்சிருவாங்க, அவங்களுக்கு அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு ஜனனி முடிவு பண்ணி தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் அந்த ஹாஸ்பிட்டல்ல ஈஸ்வரிக்கு முன்னாடியே கல்யாணத்தை பண்ணியும் வைக்க போறாங்க. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்க தான் போகுது. நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு ஜீவானந்தமும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரதான் போறாரு. ஸோ இப்படி நம்ம வீட்டு பொம்பளைங்க முன்னாடி நாம போட்ட எல்லா திட்டமும் வேஸ்டா போய் தோத்து போயிட்டோமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியோட ஆதி குணசேகரன் அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.